நாளைக்கு இருக்கு வேடிக்கைங்கிற அடிப்படையில எல்லா மீடியாக்களும் எல்லா அரசியல் தலைவர்களும் எதிர்பார்த்தார்கள், மக்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனா இன்னைக்கு அதிரடியா தடை விதிக்கிறதாக கேள்வி வரும். என்ன நடந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த பில்டிங்ல சுற்று வளாகத்துல வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. அதாவது ஐந்து பேர் நின்று மூன்று பேர் நின்று கூடி பேசக்கூடாது, அந்த தடை இருக்கும் போது நீங்க எப்படி பேரணி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓ
அது பதினைந்து நாட்கள் வந்து நாடு ஃபுல்லா பேரணி வைத்திருக்கிறீர்கள், அதுக்கு நாங்கள் அனுமதி தர முடியாது என்று காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணி தரப்புக்கு நீங்க என்ன அனுமதி தர்றது?
ஓகே.
உன்னை அனுமதியை எடுத்துதானே நாங்க போறோம்.
அகிலேஷ் யாதவ் இன்னொரு குண்டை போற மாதிரி தெரியுதே, என்ன சொன்னார் அந்த பேட்டியில?
அந்த பேட்டில அவர் தெளிவா சொல்றாருங்க, நம்மை விட வளர்ந்த நாடுகளா இருக்கக்கூடிய ஜெர்மனில சட்டம் என்ன, அதே மாதிரி அமெரிக்கால சட்டம் என்ன, ஜனாதிபதியை பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது
देखिए, इलेक्शन मशीन पर हमेशा सवाल खड़े होते हैं। टेक्नोलॉजी या इतनी फुल प्रूफ हो कि उससे बेईमानी ना हो सके। कई बार लोग वोट डाल करके आते हैं ईवीएम में और पता लगता है उन्हीं का वोट जीरो निकला। ये भी खबरें हम लोगों ने सुनी हैं। ईवीएम में पहले से वोट पड़ा हुआ, इसकी भी खबर सुनी है। ईवीएम के इतने महीनों के बाद बैटरी पूरी चार्ज कैसे दिखती है, इस पे भी सवाल खड़ा हुआ। इसलिए जो बैलेट का हमेशा मांग रही है, और अमेरिका की नकल करें, जापान की नकल करें और जर्मनी की नकल करें। जर्मनी में तो सरकार और वहाँ के सबसे सुप्रीम कोर्ट का ये फैसला है।
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதிகளை சொல்கிறார்கள்.
ம்.
நாடாளுமன்ற தொகுதியில மம்தா பானர்ஜி கட்சி எப்படி இருக்குன்னா, இங்க திமுக அதிமுக மாதிரி அங்க கம்யூனிஸ்டும் திரிணாமுல் காங்கிரஸ்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயித் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா அந்த ஓட்டு சோர்ஸ் இந்த ஆனதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்க வாக்கு திருட்டு இந்த வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிருக்கிறது. ஆனா அதையும் தாண்டி தொடர்ந்து அது பேசும்போது மாறிக்கொண்டு இருக்கிறது. குறிப்பா இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் வந்து இது வந்து இவிஎம்ஏ ஒழிக்க வேண்டிய காலகட்டம், இந்த சூழல் இனி இவிஎம் அடுத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு அவர் ஒரு புதுசா ஒரு குண்டை போட்டிருக்காரு. ஓட்டு திருட்டுங்கிறத தாண்டி இவிஎம்ஏ பேன் பண்ணணும், வளர்ந்த நாடுகள் அதை பயன்படுத்தப்படலைங்கிற ஒரு குண்டை முதல்ல போட்டிருக்காரு. முதல் கட்டம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு திருட்டை வந்து திருட்டுன்னு சொல்லாம எப்படி சொல்றது?
ம்.
ஓட்டு சோர், ஓட்டு திருட்டுன்னு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து தான் ராகுல் காந்தி உட்பட அகிலேஷ் யாதவ் உட்பட ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சியிடம் சொல்றாங்க.
ம்.
எதுக்கு வந்து அதுக்கு எதிர்வினை வந்து பிஜேபியா ஆட்டுது? திருடது பிஜேபியாப்பா?
ம், ம்.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையத்தை நோக்கி வந்து விமர்சனம் வைத்தால் பதில் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வரணும். இந்திய தேர்தல் ஆணையம் பதில் சொல்லட்டும். ஏன் பாஜகவுடைய எம்பிக்கள் பாஜகவுடைய தலைவர்கள் ஏன் மிரட்டுறாங்க? இது முதல் மாதிரி பாயிண்ட். ரெண்டாவது, அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஏற்கனவே அந்த முன்னூறு பேர் கலந்து கொண்ட அந்த எம்பிக்குடைய பேரணியில வந்து அவர் மிகப்பெரிய கடுமையான வாதங்களை எல்லாம் வைத்தார். ஒரு கட்டத்துல போலீஸுடைய பேரிக்கடை ஏறி குதிச்சுட்டாங்க. அப்ப ஏன் அந்த அகிலேஷ் ஆமா அகிலேஷ் யாதவ் ஏன் இவ்வளவு இதா பண்றாருன்னா, நேரடியாக இந்த ஓட்டு திருட்டாலையும் திருட்டு ஓட்டாலையும் ரெண்டு இருக்கு.
ஆமா.
ஓட்டை திருடினது ஒரு பகையா இருக்கு, திருட்டு ஓட்டு ரெண்டுமே அதுல இருக்கிறது.
ம். ம், ம்.
ரெண்டால் இரண்டு விஷயங்களாலும் பாதிக்க நேரடியாக பாதிக்கப்பட்டது அகிலேஷ் யாதவ் ஒன்று. உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவுக்கு மக்கள் வெள்ளமா கூடுவாங்க. ஆனா இவிஎம் மிஷினோட ரிசல்ட் என்ன சொல்லும்னு சொன்னா, யோகி ஆதித்யநாத் வெற்றி பெற்று விட்டார்னு சொல்லும். எங்க இஸ்லாமியர்கள் தொகுதியில தலித்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய முசாஃபர் நகர் போன்ற பாதிகள்ல கூட யாருக்கு செல்வாக்குன்னா பிஜேபிக்கு எப்படி செல்வாக்கு ஆகும்?
ஓ. ம், ம்.
இஸ்லாமியர்கள் யாரு ஓட்டு போடுவாங்க? புல்டோசர் ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறது நேரடியாக பாஜகவுடைய யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியால் பாதிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்.
ம்.
அந்த இஸ்லாமியர் பகுதியில அகிலேஷ் யாதவுக்கு தான், முலாயம் சிங் யாதவுக்கு தான் செல்வாக்கு அதிகம் காங்கிரஸை விட. ரெண்டாயிரத்துல தான் காங்கிரஸ் வருவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல எப்படி ஆஹ் அகிலேஷ் யாதவ் தோத்தாரு என்பதற்கு இந்த ஓட் சோர் தான் காரணம். இது பாயிண்ட் நம்பர் ரெண்டு. மூணாவது, இன்றைக்கு அவர் கொடுத்த பேட்டி வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓட் சோறு மட்டுமில்லை, இவிஎம் சோறும் இருக்கிறது என்ற கருத்தை பண்ணியிருக்காரு.
ஓ.
அந்த கருத்தை நம்ம வந்து வழிமொழிகிறோம். அகிலேஷ் யாதவுடைய அந்த ஸ்டாண்டு சரியான ஸ்டாண்டு. நாடு ஃபுல்லா இது போன்ற ஒரு புரட்சியும் இது போன்ற ஒரு பேசு பொருளும் ஆக வேண்டும். அப்போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் மோடி வந்து ஆட்சியை கைப்பற்றிருக்கார் என்பது திட்ட தெளிவாக தெரியும் மக்களுக்கு.
இப்ப இவிஎம் வழக்குங்கிறது ஆல்ரெடி முதல்லயே வந்து நிலுவையில் இருக்கு உச்சநீதிமன்றத்திலேயே. அதுக்கடையிலே இப்போ ஓட்டு திருட்டுங்கிறத தாண்டி இப்ப இவிஎம் மேலேயும் வந்து பாய்வது சரியா? இப்ப அதை வந்து கேள்விக்குள்ளாக்கும் போது ஒட்டுமொத்தமா இன்னொரு சிக்கல் உருவாக்குது. இப்ப ராகுல் ஒரு குண்டு போட்டா அகிலேஷ் யாதவ் இன்னொரு குண்டை போடுற மாதிரி தெரியுதே. என்ன சொன்னார் அந்த பேட்டியில?
அந்த பேட்டில அவர் தெளிவா சொல்றாருங்க, நம்மை விட வளர்ந்த நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மனில சட்டம் என்ன, அதே மாதிரி அமெரிக்கால சட்டம் என்ன? ஜனாதிபதியை பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது இவிஎம் மிஷினே கிடையாது. இவிஎம் மிஷின் சொல்லக்கூடிய மின்னணு வாக்கு இயந்திரம் ரிலையபிள் ரிசோர்ஸ் கிடையாது. அதை ஹேக் செய்ய முடியும், அதை வந்து முடிவுகளை மாற்றி அமைக்க முடியும் என்பதனால் தான் இந்தியாவை விட அதிக வளர்ச்சியுடைய டெக்னிக்கல்ல டெக்னாலஜில அதிக வளர்ச்சியுடைய இருக்கக்கூடிய அமெரிக்காவுல, ஜெர்மனில, ஜப்பான்ல வாக்குச்சீட்டுல என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இவிஎம் அங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அகிலேஷ் யாதவ் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, நம்ம ஜப்பானை விட வளர்ந்துட்டோமா, அமெரிக்காவோட வளர்ந்துட்டோமா, ஜெர்மனியை விட நம்ம வந்து பெருசா வளர்ந்துட்டோமா? இல்ல. அந்த நாடுகளே இவிஎம் மிஷின் வந்து சரியல்ல, இவிஎம் மிஷின் வந்து ஒரு ஃப்ராடு தேர்தல் தான், அது வந்து ரிலையபிள் ரிசோர்ஸ் இல்ல, அது ஹேக் செய்ய முடியும் என்று அந்த உலக தலைவர்களே சொல்லிவிட்ட பிறகும், உலக வல்லுநர்களே சொல்லிவிட்ட பிறகும் ஏன் நீங்க இவிஎம் போட்டு தொங்குறீங்க? அப்ப நீங்க ஓட்டு சோருக்கு இந்த இவிஎம் சேர்ந்துதான் நீங்க துணை போகுது. அப்ப முயற்சி அந்த கோஷத்தை நீங்க பாத்தீங்கன்னா அந்த அகிலேஷ் யாதவ் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு கோஷம் போடுவாங்க, கெட் அவுட் மோடிங்கிற மாதிரி. அவங்க வந்து வெளியே போ மோடியே, பிரதமர் பதவியை விட்டு நீ வெளியேறு அப்படிங்கிற ஒரு கோஷம் போடுவாங்க. நீங்க இவிஎம் மிஷினை வைத்து நீங்க பிரதமர் மோடி வெற்றி பெற்றது செல்லாது, அப்படி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எலெக்ஷன் கமிஷனை நோக்கி, தலைமையத்தை நோக்கி அவர் என்ன செய்யறாரு, பேரணி போறாரு.
ஓ
இந்த இந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா ராகுல் போட்ட அணுகுண்டு ஒரு பக்கம், இப்ப அகிலேஷ் யாதவ் ரெண்டாவது அணுகுண்டத்தையும் போடுறாரு. ஏன் ராகுல் வந்து இப்படி இப்படிலாம் ராகுல் காந்தி சொன்னது வந்து இந்த மாதிரி வாக்குகளை மடை மாற்றிருக்கிறார்கள், வெளியில இருந்து ஆட்களை கொண்டு லட்சக்கணக்கான என்ன செஞ்சிருக்காங்க, ஜாபிதால சேர்த்திருக்கிறாங்க, வாக்கு வந்து வாக்காளர் படிவத்துல வந்து முறைகேடு பண்ணிருக்கிறாங்க, ஒரு வீட்டுல வந்து எண்பது வாக்கு நாற்பது வாக்குலாம் சொல்லியிருக்கிறாங்க, தந்தைக்கு வந்து ஐம்பத்தி ஏழு வயசு மகனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசுக்கிற கேலி கூத்தெல்லாம் நடந்திருக்கிறது என்ற ஒரு குண்டை தூக்கி போட்டாங்கன்னா, அகிலேஷ் யாதவ் எந்த குண்டை தூக்கி போடுறான்னா வாக்குடைய ஸ்டேட்மெண்ட் மட்டும் அதுவும் தப்பு. நீ நட்டு பொட்டனை நம்ம பத்தான நக்காம அந்த இவிஎம் மிஷினே ஓட்ட, அந்த இவிஎம் மிஷின்லயும் முறைகேடு இருக்குது, நீங்க விவி பேட என்ன கூட ஒப்பிடாது, இவிஎம் மிஷினே ஒப்பிடாது அப்படிங்கிற இன்னொரு அணுகுண்டத்துக்கு போட்டிருக்கிறாரு.
ஓ
எனவே ஆக அகிலேஷ் யாதவ் வந்து ராகுல் காந்தி போட்ட அணுகுண்ட மாதிரி அவர் ஒரு அணுகுண்டத்தையும் போட்டிருக்காரு.
ஓகே, தொடர்ச்சியா இப்ப பேரணி அறிவிச்சிருந்தாங்க, கிட்டத்தட்ட அடுத்த மாதம் ஒன்னாம் தேதி வரையும் அறிவிச்சிருந்தாங்க. நாளையிலிருந்து தொடங்குவதா சொன்னாங்க. நாளைக்கு இருக்கு வேடிக்கைங்கிற அடிப்படையில எல்லா மீடியாக்களும் எல்லா அரசியல் தலைவர்களும் எதிர்பார்த்தார்கள், மக்களும் எதிர்பார்த்தார்கள். ஆனா இன்னைக்கு அதிரடியா தடை விதிச்சிருக்கிறதாக கேள்வி வரும். என்ன நடந்தது, அதை எப்படி பாக்குறீங்க?
தொடர்ச்சியா ரிபப்ளிக் டிவி, என்டி டிவி எல்லாம் அந்த செய்தியை வெளியிடுகிறது. எலெக்ஷன் கமிஷனுடைய ஆபீஸை நோக்கி நீங்க யாரும் பேரணி நடத்தக்கூடாது, அது பதினைந்து நாட்கள் வந்து நாடு ஃபுல்லா பேரணி வைத்திருக்கிறீர்கள், அதுக்கு நாங்கள் அனுமதி தர முடியாது என்று காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணி கட்சி தரப்புக்கு நீங்க என்ன அனுமதி தர்றது?
ஓகே.
உன்னை அனுமதியை எடுத்துதானே நாங்க போறோம். எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவுக்கு நாங்க போராட்டம் நடத்த போறோம்னா உன் அனுமதி அவசியமே இல்லை, நாங்கள் வந்து பேரணி நடத்ததான் செய்வோம்னு தெளிவாக அகிலேஷ் கொடுத்திருக்காங்க.
ம். ஓ,
தெளிவா வந்து நாங்க வந்து ஆமா ஆமா தடை மீறுகிற தடை என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பேரணியை தடுப்போம், அது வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறோம், நாடு ஃபுல்லா அந்த அந்த இடத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு அந்த இருக்கக்கூடிய அந்த பில்டிங்ல சுற்று வளாகத்துல வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க.
இப்ப தடை மீறி நாளைக்கு அப்ப தடை மீறி நாளைக்கு நாளைக்கு பேரணி தொடங்குமா ஓ! ம்.
அதாவது ஐந்து பேர் நின்று மூன்று பேர் நின்று கூடி பேசக்கூடாது, அந்த தடை இருக்கும் போது நீங்க எப்படி பேரணி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஓ!
நீ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறதே கான்ஸ்டியூஷன் அடிப்படையில தான்.
ம்.
கான்ஸ்டியூஷன் இந்தியாவையே, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தையே தகர்க்கக்கூடிய வேலையை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்திய தேர்தல் ஆணையம் செஞ்சிருக்கின்றதா எங்கள் குற்றச்சாட்டு.
ம்.
எனவேதான் அது எங்களுடைய குற்றச்சாட்டுக்கு வந்து வலு சேர்க்கும் மூலமாக எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில வந்து நீ செஞ்ச தப்பை சுட்டிக்காட்டும் மூலமாக தான் நாங்க என்ன செய்யறோம், அதை எதிர்த்து நாங்க வந்து பேரணி போறோங்கிற விஷயத்த வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் பிரஸ் ரிலீஸா வெளியிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
நாளைக்கு போலீஸ் தடுத்தாலும் தடையை மீறி பேரணி நடக்குங்கிற தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம். ம். அப்படி சொல்லிட்டாங்களா? இல்ல அப்படி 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 நடக்கிற பட்சத்துல அ என்ன சொல்றது?
ஆமாமா.
ஒரு மக்களிடையே ஒரு பரபரப்பும், அந்த இடத்துல ஒரு பதட்டம் உருவாகுறது இயல்பு இல்லையா? தடையை மீறி அ போராட்டங்கிறது, பேரணிங்கிறது ஒரு வகையில சரி சரியா? காவல்துறை குறைஞ்ச ஒத்துழைப்பு தரணுமா இல்லையா? இந்த கிட்டத்தட்ட இது வந்து ராகுலோட பயணத்த தடை செய்யற மாரி தானே? தடை செய்ய அவங்க எப்படி ஒரு ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேடுங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
பேரணின்னு இல்லைங்க, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில நம்ம ரைட்ஸை கேட்கறதுக்கு என்ன செய்யலாம், நம்ம போராட்டம் நடத்தலாம், பேரணி செல்லலாம். ஜனநாயகம் நமக்கு வழங்கின வந்து உரிமை. அந்த உரிமையில நீங்க என்ன செய்யலாம்னா, சட்ட ஒழுங்கு சீர்குலையுது என்கிற காரணத்தை வைத்துதான் நீ தடை செய்ய முடியுமே தவிர, தேசிய தலைவர்கள்லாம் வரும்போது நீங்க எப்படி வந்து அவ தடை செய்வீங்க? பேரணி வர முன்னாடியே சட்ட ஒழுங்கு சீர்குலையுதுன்னா அப்படி சட்ட ஒழுங்கு சீர்குலைப்பது எப்படி சீர் எப்படி சீர்குலையும்?
ம்.
சரி, பத்திரிகையாளர்களே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா, நீங்க பாருங்க, நீங்க என்டிடிவில பாருங்க, லைவ் ஓடிட்டு இருக்கு. அந்த இடத்த சுத்தி பேரிகார்டு போட்டாங்க, உள்ளே வரக்கூடாது.
ஓ! ஓ!
அவங்க பேரணியா வந்து உங்க பில்டிங்கை வந்து கள்ள தூக்கி அடிக்கிறதுக்காக வரல, சேதப்படுத்துறதுக்காக வரல, தீ வைக்கிறதுக்காக வரல, கலவரம் செய்வதற்காக வரல, உங்களை பார்த்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க.
ஓ!
இப்படி பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணது தப்பு, இந்தந்த இடத்துல எல்லாம் வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது, நீங்க எங்களுடைய மனுவை பரிசீலனை செய்யுங்கன்னு சொல்வதற்காகத்தான் சர்வ கட்சி தலைவர்களும் இந்தியா கூட்டணி தலைவர் வர்றாங்க.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து எப்படி நடக்குன்னு தெரியாதா? ஒரு பேரணியை எந்த அளவுக்கு சுமூகத்தா நடத்தணும் அவங்களுக்கு தெரியாதா? அவங்களும் அரசியல் கட்சியில உள்ளவர் தானே.
ம், ம்.
நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சி இருக்கும்போது, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது எத்தனை பேர் நடத்துனாங்க பாஜக?
ம்.
இதே எலெக்ஷன் கமிஷன் அந்த அந்த ரோட்ல நடத்துனாங்களா இல்லையா? ஏன் எலெக்ஷன் கமிஷன் ரோட்ல நடத்துனாங்க?
ம், ம்.
சரி, அண்ணா ஹசாருடைய பேரணி, அண்ணா ஹசாருடைய எதுக்கெல்லாம் நீங்க அனுமதி வழங்கிச்சா இல்லையா?
ம்.
அது அதனால ஏற்பட்ட கேடு தானே நாட்டுக்கு. இப்ப அந்த அண்ணா ஹசாரே எங்க போயிருக்கிறாரு?
ம், ம்.
தூக்கி இன்னும் முழிக்கலையா, விழிக்கலையா? நாடே வந்து இந்த மாதிரி ஓட் சோர் ஓட் சோர்ன்னு கதறி கொண்டிருக்கிறது. இந்த அண்ணா ஹசாரே போன்ற புண்ணியவா இப்ப எங்க இருக்கிறான்?
அப்ப பாத்தீங்கன்னா ஒரு செட்டப்பின் அடிப்படையில அவங்க அந்த ஆட்சியை குலைத்தார்கள்.
ம், ம்.
ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. மக்களுடைய குரலை ஒலிக்கும் முகமாக இன்றைக்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் குறிப்பா அகிலேஷ் யாதவ், rahul gandhi போனவர்கள் களத்தில் நிற்கும் போது நீங்க பேரணிக்கு தடை, பதினஞ்சு நாள் நீங்க எப்படி பேரணி வைப்பீங்க நாடு ஃபுல்லா, எலெக்ஷன் கமிஷனுடைய ரோட்டுக்கு வரக்கூடாது, ரோட்டுக்கு வந்தா தடை, நீங்க எப்படி நீங்க தடையை தடை செய்வீங்க, எந்த அடிப்படையில் தடை செய்றீங்க, இதான் நம்ம கேள்வியா இருக்கு.
ம்.
அதனால போலீஸுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேன்னு சொல்லல, அவங்க கலவரம் பண்ணதுக்கு வரல, இது காவல்துறைக்கே தெரியும். பாஜக தன் முகத்திரை கிழிக்கப்பட்டு விட்டது என்று தெரிந்த நிலையில அந்த டெல்லியில உள்ள காவல்துறை வந்து யார் கட்டுப்பாட்டுல இருக்குன்னா பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, கவர்னருடைய கட்டுப்பாட்டுல இருப்பதனால அந்த தன்னுடைய கட்டுப்பாட்டை வைத்து நீங்க நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம், ம்.
அந்த நெருக்கடியை தாண்டி அந்த பேரணி வெற்றி பெறும், பிஜேபியுடைய முகத்திரை மீண்டும் மீண்டும் கிழிக்கப்படும். ஒரே தீர்வு மோடி ரிசைன் பண்ணிட்டு ஓடுறதா ஒரே தீர்வு.
ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் மம்தாவும் இப்ப பிரச்சனை கிளப்புறாங்க. அந்த அறுபதுல ஓட்டு எங்கன்றத அவங்களும் கொஸ்டின் பண்றாங்க. அதே மாதிரியே அங்க நடக்கிற குளறுபடி எங்க தொகுதியிலும் பல்வேறு இடங்கள்ல பாஜக ஒரு முறையீடு செய்து அவங்க ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க இல்லையா? மம்தாவோட அந்த எதிர்ப்பு என்ன செய்ய, எப்படி பாக்குறீங்க?
மம்தாவுடைய எதிர்ப்பு மட்டுமில்ல, இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதிகளை சொல்கிறார்கள்.
ம்.
நாடாளுமன்ற தொகுதியில மம்தா பானர்ஜி கட்சி எப்படி இருக்குன்னா, இங்க திமுக அதிமுக மாதிரி அங்க கம்யூனிஸ்டும் திரிணாமுல் காங்கிரஸும், கம்யூனிஸ்டுகள் வீழ்த்தப்பட்ட பிறகு அந்த இடத்துல யாரு வந்து ஃபில் பண்ண பாக்குறாங்கன்னா ஆஹ் பிஜேபி. ஆனா மம்தா பானர்ஜி கட்சி வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கு. இப்ப மம்தா பானர்ஜி கட்சியை வந்து வீழ்த்தக்கூடிய அளவுக்கு பத்து சீட்டு பதினோரு சீட்டு நீங்க வந்து எப்படி வெற்றி பெற முடியும் வெஸ்ட் பெங்கால்ல? ஒரு கேள்வியா இல்லையா? அப்ப வந்து வெஸ்ட் பெங்கால மேற்கு வங்கத்தை குறிவைத்து அடித்திருக்கிறார்கள். இப்பதான் அந்த தெளிவா புரியுது. அப்ப இதை வந்து அந்த ஓட் சோருங்கிற மேட்டரும், அது போல பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு மறு ஆய்வுன்னு சொல்லி பண்ணாங்கல்ல பீகார்ல, இதுக்கு பிறகுதான் மம்தா பானர்ஜியை விழித்திருக்கிறார்.
ம். ம், ம்,
ஆஹா, நம்ம மாநிலத்துல இப்படித்தான் நடந்திருக்கும் போல தெரியுதுன்னு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன், எந்த டிவியும் வந்து இது பண்ணாதது, ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்கு பாருங்க.
ஆமா.
ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஜாம்ஷெட்பூர்ங்கிற ஊர் இருக்கு. ஏற்கனவே பீகார்ல இருந்தது. டாடா ஸ்டீல் பிளான்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஜாம்ஷெட்பூரை பிரித்து ஜார்க்கண்டுக்கு கொடுத்தாங்க. அந்த ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய ஜாம்ஷெட்பூர்ல இந்த ஜாம்ஷெட்பூர் தொகுதியில ஐம்பத்தி ஏழாயிரம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இப்ப ஐம்பத்தி ஏழாயிரம் இஸ்லாமியர் வாக்குகள்ல பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை வாக்குப்பட்டிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள். அது போல ஜாம்ஷெட்பூர்ல வந்து டாடா ஸ்டீல் பிளான்ட்ல வந்து நாங்க தொழிலாளர்களை அமர்த்துறோம்ன்ற பேர்ல பல்லாயிரக்கணக்கான பாஜக காரங்களை அவங்க என்ன ஓட்டு இதுல வந்து சேர்த்திருக்கிறாங்க. இதுவும் இன்றைக்கு பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. அடுத்து ஜார்க்கண்டும் வரும் போல தெரிகிறது. ஏற்கனவே கேரளால சுரேஷ் கோபியுடைய வெற்றி வந்து கேள்விக்குறியாகிவிட்டது.
ம்.
அது போல ஒரிசால பாத்தீங்கன்னா நவீன் பட்நாயக் ஒரு பூதகத்தை தூக்கினாரு.
ம்.
இப்ப மம்தா பானர்ஜி வர கிளம்பி இருக்கிறாங்க, கூடவே அகிலேஷ் யாதவும்.
ம்.
ஆக மொத்தத்துல ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல்ல மோடி அவர்கள் ஓட்டை திருட்டிதான், ஓட்டு திருட்டின் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார், இவிஎம் திருட்டின் மூலமாக தான் வந்து பிரதமராக இருக்கிறார், மோடி வந்து இவிஎம் பிரதமர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இல்லை என்பது தெல்ல தெளிவாக நிரூபணமாகும்.
ம். ம்.
அப்போதான் மோடி, அமித்ஷா இந்த மோகன் பகவத்துடைய முகத்திரைகள் மீண்டும் மீண்டும் கிழிக்கப்படும். அதை கிழிச்ச கிழிச்சு தொங்குறது இருக்கிறதுனாலதான் அந்த இண்டிபெண்டன்ஸ் டே நேற்று சுதந்திர தின விழாவில கூட ஆர் எஸ் எஸ் புகழ்ந்து பேசுற நீங்க பாக்கணும்.
ம்.
ஆர் எஸ் எஸ்ங்க ஒரு கொலைவெறி இயக்கத்தை, நூற்றாண்டு காலமாக இந்தியாவுல கலவரத்தை தூண்டிய இயக்கத்தை பிரதமர் மோடி வந்து புகழ்ந்து பேசுகிறார் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ்ல இருந்து மோடிக்கு நெருக்கடி ஆகிவிட்டதா அல்லது ஆர் எஸ் எஸ் மோடி கைப்பற்றார் என்பது இனிதான் தெரியும்.
ம்.
இந்த ஓட் சோர் விஷயத்துல நேரடியாக தலையிட்டது ஆர் எஸ் எஸ் தான். ஆர் எஸ் எஸ் உடைய அந்த தொண்டர்களும் தான் இதுல சேர்ந்தே வந்து வந்து இதுல ஈடுபட்டிருக்கார் என்பது வந்து வருங்காலங்கள்ல தெளிவா நிச்சயம் நிரூபணமாகும்.
ம். இல்ல, மொத்தத்துல இப்ப இந்தியா முழுக்க இது ஒரு பெரும் பேசும் பொருளா மாறி இந்த ஓட்சோரா இருக்கட்டும், அதாவது இவி மிஷினா இருக்கட்டும், குறிப்பாக இந்த இது பத அதாவது தகுதி நீக்கமா இருக்கட்டும், சிறப்பு எஸ்ஐஆரா இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிரச்சனையா மாறும்போது நாடுல ஒரு ஒரு தொடர்ந்து இதுவே பேசும்போது பதட்டம் ஏற்படாதா? மக்களுக்கு ஒரு ஜனநாயகத்தில் நம்பிக்கையின்மை ஏற்படும் இல்லையா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இதை திட்டமிட்டு தான் உருவாக்குறாங்க. ஹெட்கேவர், மூன்சே, பிரான்ஸ்பே, தோல்கர், கோல்வர்கர்னு சொல்லி ஐந்து சித்து பவன் பார்ப்பனர்களும் இப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்த வேண்டும், இந்தியாவை இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்தியில வந்து அடித்து விரட்ட வேண்டும் என்பதற்காகத்தானே ஆர் எஸ் எஸ் உருவாக்குனாங்க.
ம்.
அந்த ஆர் எஸ் எஸ் தானே ஆட்சி பீடத்துல இருக்கிறது. அப்ப ஆர் எஸ் எஸ் வந்து ஆட்சி பீடத்துல இருக்கும் போது அதனுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பாக இருக்கக்கூடிய பிஜேபி நாட்டை ஆளும் போது இப்படிப்பட்ட சூழ்நிலை தானே ஏற்படும். அதற்காகத்தானே போராடி கொண்டிருக்கிறோம். இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாசிச பாஜக எந்த ரூபத்திலே வந்தாலும், எந்த சினிமா ஸ்டார் ரூபத்திலே வந்தாலும், எந்த தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு வந்தாலும் தெளிவா இருங்க என்பதை தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கும் தெளிவா சொல்லிக் கொள்றோம்.
இது வந்து நாளைக்கு என்ன நடக்க போகிறது தெரியல. தடையை மீறி அறிவித்திருக்கிறார்கள். அதே போல அகிலேஷ் யாதவும் ஒரு புதிய ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். மொத்தத்தில் மீடியாக்களும் இந்திய மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி மாட்டேன்.
நன்றி.